சூப்பராட்டு happy newyear இருக்கு வீட்டிலே கேக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சாஃப்டாட்டு ரொம்ப எம்மியாட்டு ரொம்ப ஈஸியாட்டும் வீட்டிலே பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் happy newyear இருங்க. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் இனிமையான வருஷமாட்டு அமையணும்னு எல்லாருக்கும் வாழ்த்துக்கிறேங்க. கேக்கு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் எம்மியாகவும் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இந்த கேக்கை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு நியூ இயருக்கு கேக் பண்ண போகிறாங்க. ஒரு கப்பு கோதுமாவும் கொக்கோ பவுடரும் வச்சு இன்றைக்கி கேக் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நியூ இயருக்கு கடையில் போய் நம்ம வாங்காமல் வீட்டிலே சிம்பிளாட்டு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கேக்கு
கேக் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒன்றரை கப்பு இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு அரை கப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே மைதா மாவுலேயும் பண்ணலாம். இதுக்கு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை, அரை கப்பு கொக்கோ பவுட்ருங்க. அப்புறமா அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் உப்பு. இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கிடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம பால் சேர்க்க போகிறோங்க. ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அரை கப்பு கொக்கோ பவுட்ருங்க, ரெண்டரை கப்பு பால் ஆட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டு கப்பு ஆட் பண்ணியிருந்தேன். அப்புறம் மட்டும் ஒரு அரை கப்பு ஆட் பண்ணியிருந்தேன். கரெக்டாக இருந்ததுங்க. ரெண்டரை கப்பு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பால் விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு விட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஒரே அடியாக ஊற்றிடாதீங்க. ரெண்டாவது ஒரு கப்புங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ரெண்டாவது ஒரு கப்பும் விட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னொரு அரை கப்பு விட்டால் தான் கரெக்டாக வருங்க உங்களுக்கு. இன்னும் திக்காக தான் இருக்குது. ரெண்டரை கப்பு விட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். கரெக்டான பதத்துக்கு நட்ஸ் ஆட் பண்ணிடலாம். உலர் திராட்சைங்க, ரெண்டு உலர் திராட்சையும் ஆட் பண்ணியிருக்கேன். பாதாம் வந்து உடச்ச பாதாம், லூட்டி ஃபுட்டி, அப்புறம் வெண்ணிலா எசன்சி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கேக்கு முழுற தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. அதுலனா கொஞ்சம் மாவை தூற்றிட்டு நம்ம ஆட் பண்ணோம்னா ஒட்டாமல் கிடைக்குங்க. பட்டர் ஷீட்டுக்கு மேலே நம்ம மாவு ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இங்கே நட்ஸ் எந்த நட்ஸ்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, அரை பவுல் தான் வரணும். ஃபுல்லாக வந்தாச்சுன்னா உங்களுக்கு உப்பி மேலே வந்துடுங்க. அரை பவுல் ஊற்றிக்கோங்க, இதே மேலே வந்துடும் உங்களுக்கு. இப்போ நல்லா வலிச்சு ஊற்றியாச்சு. இப்போ வந்து லேசாக தட்டி கொடுத்து விடணுங்க. ஏர்ஸ் வந்து உள்ளே ஃபார்ம் ஆகிருக்கும், அதெல்லாம் ரிமூவ் ஆயிரும். இதுக்கு மேலே அழகுக்காண்டி கொஞ்சம் முந்திரி பருப்பு, லூட்டி பூட்டி, சாக்லேட், கொக்கோ சாக்லேட் எல்லாமே ஆட் பண்ண போகிறேன். முந்திரி பருப்பு வந்து இந்த மாதிரி ரவுண்டாக வச்சுக்கோங்க. இதுக்கு பதில் பதாம் வைக்கலாம், எது வேணாலும் நம்ம வச்சுக்கிடலாங்க, நம்ம இஷ்டம் தாங்க, நம்ம தான் சாப்பிட போகிறோம். லூட்டி ஃபூட்டி கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். லூட்டி ஃபூட்டி ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து
இதுக்கு மேலே கொஞ்சம் சாக்லேட் ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் சாக்லேட் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் பூசணி விதையும் வச்சுக்கலாம். இப்போ கடாயில் வந்து நம்ம கேக் மூல்ட்டை வச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பூசணி விதையும் ஆட் பண்ணிடலாம். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ மூடி வச்சுக்கிடலாம். ஒரு நாற்பது நிமிஷம் மீடியம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி கப்ப கப்பான்னு ஆவி வருது பாருங்கள். ஒரு ஸ்டிக்கு வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்துக்கோங்க. ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. ஒட்டுச்சுன்னா கூட ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. வெளியே எடுத்து ஆற வச்சுக்கிடலாம்.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆற விட்டு நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு, நம்ம எடுத்துக்கிடலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. லைட் சூடாக இருக்குது, அதனால் எப்பவுமே நம்ம எடுத்துக்கிடலாம். ஓரத்தில் வந்து இந்த மாதிரி கையை விட்டு லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கிடலாங்க.
சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. பட்டர் சீட்டை வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்தாச்சு. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராட்டு கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கடையில் என்னங்க, கடையில் நம்ம வீட்டிலே ஈஸியாட்டு எளிமையாட்டு சூப்பராக பண்ணி சாப்பிட்லாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நியூ இயருக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே பண்ணி சாப்பிடட்டும். வா, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பஞ்சு மாதிரி நல்லா புசு புசுன்னு வந்துட்டுங்க நமக்கு. சூப்பரான கேக்கு ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையை வைக்கிறதுக்குள்ளே பிஞ்சு வந்துடுதுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் இப்போ. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. வாங்க எல்லோரும் கேக்கு சாப்பிட்றதுக்கு நியூ இயருக்கு.
சூப்பராட்டு நியூ இயர்க்கு கேக் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.